Welcome to Sethu Chithra kitchen. இந்த பொங்கல் பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி இந்த சாம்பார் பர்ஃபெக்டாக பொங்கல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோட்டலில் யாருமே இந்த சீக்கிரட்டை சொல்லவே மாட்டாங்க. இது எப்படின்றத இந்த வீடியோவில் கிளியராக நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு அடிகனமான பாத்திரம் நான் எடுத்திருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த சின்ன இது டம்ளர் அளவு, இது ஆழாக்கு, ஆனால் இது வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவு தான் இது. இதில் வந்து அரை பங்கு வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இந்த சிறுபருப்பை வந்து வாசனை வர வரையும் வறுத்துக்கணும். நல்லா செவக்க வறுக்கணும் என்ற அவசியம்லாம் கிடையாது. வா இந்த வாசனை வர வரையும் வறுத்தாலுமே போதும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டேன். இப்போது இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வேக விடணும். நல்லா குழைய வேக விடணும். நல்லா தண்ணியை விட்டுட்டேன். இப்போ இதுக்கு வந்து பெருங்காயம் கொஞ்சமாக சேர்க்கணும். அப்புறமா மஞ்சள் பொடி இது சேர்த்து நல்லா குழைய வேக விடணும். இதுக்கேற்ற சாம்பார் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் கிளியராக நான் சொல்கிறேன். இது நல்லா இது வெந்து வருது. இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து அரை ஆழாக்கு வந்து சிறுபருப்பு எடுத்தேன். அரிசி வந்து ரெண்டு ஆழாக்கு எடுத்துக்கணும். அதுவும் பச்சரிசி எடுத்துக்கணும். நான் ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு தண்ணி, அதாவது ஆறு மடங்கு தண்ணி வைக்கணும். அதுக்கு அதிகமாக கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா களைஞ்சி எடுத்துன்னு வந்துட்டு தண்ணி சூடாக இருக்கும்பொழுதே இந்த அரிசியை நான் இதில் போட்டுட்டேன். இது நல்லா பொங்கி வரட்டும். இந்த பாருங்கள், நான் போட் நான் இதில் போட்ட தண்ணி வந்து கரெக்டாக தான் இருக்குது. நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ சாம்பாருக்கு வந்து தனியாக நம்ம பொடி அரைச்சிக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அஞ்சு காஞ்ச மிளகா, தனியா வந்து ஒன்றரை ஸ்பூன் தனியா அதையும் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ரொம்ப போட்டிங்கன்னா அது கசப்பு எடுத்துரும், அதனால் கால் ஸ்பூனு. தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பெத்த தேங்காய் சின்ன அந்த ஸ்லைஸ் தான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு ஆற விட்டுருக்கேன். இப்போ வந்து துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு துவரம்பருப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம், மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். தண்ணியை விட்டு இது மூணு விசில் வரணும். இப்போது பொங்கலை பார்ப்போம்.
இப்போ போட்ட அரிசி வந்து நல்லா வெந்து வந்துடுது. இப்போ என்ன பண்ணணுன்னா, இது மேலே இருக்கிற அந்த கஞ்சி மாதிரி இருக்கிற அந்த தண்ணியை எடுத்துடணும். இதுதான் வந்து என்ன பண்ணால் நம்ம பொங்கல் செய்யும்பொழுது அது சீக்கிரத்தில் கெட்டி ஆகிடும். ஆமாம், அது இல்லாமல் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் மூணு மணி நேரம் ஆனாலும் கெட்டிப்படாது. இப்போ அதில் இருக்கிற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அதை வடிக தண்ணியெல்லாம் போனவுடனே அந்த சாதம் வடிகட்டி இருக்கிறதா அதை இதில் நான் சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து விடணும். கலந்து விட்டு வேக வைக்கணும். சட்டுன்னு இது பாருங்கள் நல்லா குழஞ்சி வெந்து வந்துடுது. இப்போது இந்த டைமில் உப்பு, இந்த பொங்கலுக்கு தேவையான அந்த உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அந்த வெந்த பருப்பை வந்து சிறு பருப்பை இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விடுங்க. இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நெய் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடுது. இப்போ இந்த பொங்கலை தாளிக்கணும். கொஞ்சமாக நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். சீரகம் சீரகம் அரை ஸ்பூன், முந்திரி வந்து ஒரு நாலஞ்சு முந்திரி, பெருங்காயம். நான் வந்து மிளகை வந்து தூள் பண்ணி தான் அதை தான் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா க்ளீன் பண்ணி இதை இதில் சேர்த்துட்டேன். இப்போ நான் இதை பொங்கலில் சேர்த்துட்றேன். இது எல்லாமே சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அட்டகாசமான பொங்கல், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இது எல்லாமே சேர்ந்து நான் கலந்து விட்டுடுறேன். இப்போ வந்து பொங்கல் ரெடி ஆகிடுது. இப்போ சாம்பார் பார்ப்போம். ஆல்ரெடி சாம்பாருக்கு வந்து நான் பொடி அரைச்சி வச்சுட்டேன். சாம்பாருக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எடுத்துருக்கிறேன். வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டேன். இது வந்து சாம்பார் தூள் வந்து ரெண்டரை ஸ்பூன் நான் சேர்க்குறேன். உப்பு, தண்ணி விட்டு ஃபுல்லாக இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இதை வந்து வேக விடணும். இப்போ வந்து அந்த துவரம்பருப்பு குக்கரில் போட்டது மூணு விசில் வந்துடுது. ப்ரெஷர்லாம் போனவுடனே நான் இதை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இது தண்ணி எல்லாம் இருத்துட்டு அந்த துவரம்பருப்பை நல்லா மசிய நம்ம கடைஞ்சிக்கணும். இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டேன் பாருங்கள். இப்போ மத்து போட்டு நான் இதை நல்லா கடைஞ்சிக்கணும். இது வந்து மூணு விசில் வந்ததுனால நல்லா வெந்துடுது. நம்ம கரண்டி விட்டு கூட நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வடிகட்டி இருக்கிற அந்த தண்ணியை இந்த பருப்பில் விட்டுடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வறுத்து வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு, தனியா இதெல்லாம் நான் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளிலாம் வேக விட்டுருக்கோம் இல்லையா, அதில் அரைச்சது இதில் சேர்க்கணும். கொஞ்சமாக அதை ஒட்டின்னு இருக்கிறத கொஞ்சம் தண்ணி விட்டு நான் இந்த வெங்காயம் தக்காளி அந்த கலவையில் சேர்த்துட்டேன். இது எல்லாமே சேர்ந்து கொதி வரணும். அப்பப்போ கலந்து விட்டுக்கினே இருக்கணும். ஏன்னா கடலைப்பருப்பு அதில் நம்ம சேர்த்ததுனால அடி பிடிச்சிடும் டக்குன்னு. அதனால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதி வந்த உடனே அந்த கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பையும் இதில் சேர்க்கணும். இப்போ இதுக்கு வந்து தாளிச்சிருக்கேன். தாளிக்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் போட்டு அப்புறம் பெருங்காயம் எல் எல்லாம் போட்டு வந்து தாளிச்சிருக்கேன். தாளிக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து வெல்லம் வந்து விருப்பப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை மேலே தூவிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லியை சூப்பரான பொங்கல் சாம்பார் ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. Thank you.